வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So உங்களுடைய கேள்விகள் நீங்கள் comments யூடியூப்பில் பண்ணதுக்கான பதில்களை பார்க்கலாம். அதற்கு நான் விடையளிக்க பார்க்குறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு PSTM GO வந்து திருத்தி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட உங்களுடைய queries தான் எல்லாமே. ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தனித்தேர்வர்களுக்கு வந்து இப்போதைக்கு PSTM இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தனித்தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றுத்திறனாளிகள், ஏழை தேர்வர்கள், பெண்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த டென்த்து டுவெல்த்து வந்து தனியாக தேர்வு எழுதியிருப்பாங்க, பள்ளிகளுக்கு செல்லாமல். அவர்களுக்கு PSTM இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. திருத்துறதில் அது சேர்த்துருக்கணும், அதை சேர்க்கலை. இப்போ திருத்துறதில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, டைரெக்டாக ரெண்டுலேருந்து எட்டு வரைக்கும் அந்த இதில் வந்து டைரெக்டாக நீங்கள் ஸ்கூலில் சேர்ந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அதிலிருந்து அப்புறம் படிச்சிருப்பாங்க. எது சேர்ந்தாங்களோ அதுலேருந்து தமிழ் மீடியம் படித்தவங்களும் உண்மை, இது வரவேற்கத்தக்கது. இப்போ இதில் என்ன இல்லைன்றாங்க அப்படின்னா, இப்போ TNPSC க்கு வந்து டோல் ஃப்ரீ இப்போ இன்னைக்கோட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போது சில பேர் ஒன்றாவது இங்கிலீஷ் மீடியம், ஆனால் ரெண்டாவதுலேருந்து தமிழ் மீடியம் அவங்களுக்கு கிடையாது அப்படின்றாங்க. PSTMக்கு வரமாட்டாங்க. சில பேர் ஒன்று ரெண்டு இங்கிலீஷ் மீடியம், அதுக்கப்புறம் மூணுலேருந்து ஃபுல்லாக காலேஜ் வரைக்கும் தமிழ் மீடியம், அவங்களும் கிடையாதுன்றாங்க. ஸோ இதுவும் இதே மாற்றணும். ஸோ இந்த மாதிரி தனித்தேர்வர்களுக்கு PSTM இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிறைய விஷயங்கள் கோர்ட்டு போய் தான் நம்ம நிறைய விஷயங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி இந்த தனித்தேர்வர்கள் வந்து இப்போது நாளைக்கு வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ நாளைக்கோ அதுக்கு பின்னாடி கூட நீங்கள் வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் என்ன தேவைப்படும், யாரை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. லாயரை கன்சல்ட் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெரி நாமினல் ஃபீயாக, இப்போ மாற்றுத்திறனாளிகள்லாம் நீங்கள் அந்த கோர்ட்டுக்குன்னு சிலது கட்ட வேண்டி வரும், ஆயிரம் ரூபாய் அவ்வளோதான், அதை பே பண்ணால் கூட போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்களுக்கும் என்ன பேசிக்காக அங்கே கோர்ட்டுக்கே நீங்கள் நிறைய செலவுகள்லாம் பண்ண வேண்டி வரும். இவர் வந்து TNPSC யில் கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி கேசஸ்லாம் நிறைய பார்த்துருக்குறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவர் தான் இதுக்கு இந்த இதுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கு. ஸோ அவர் இங்கே சென்னையிலேயோ மதுரையிலேயோ எங்கே வேணாலும் பண்ணலாம். ஸோ அதனால் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு விருப்பப்படுறவங்களுக்கு மட்டும் நீங்கள் மற்ற ஜென்ரலாகவே அதாவது உங்களுக்கு தெரிந்த அட்வொகேட்டோ லாயரோ உங்களை வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. கன்சல்ட் பண்ணிட்டு எந்த மாதிரி எல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மினிமமாக தான் அவங்க சார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நானும் ரெஃபர் பண்ணுறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுறதுக்கு முதல் இந்த நம்பரில் ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஸோ இப்போ உங்கள் கேள்விகளுக்கு பார்க்கலாம். I studied first second standard only, study English medium. அதாவது இது சொன்ன இவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டிகிரி வரைக்கும் நான் தமிழ் மீடியம் சார், பதிமூணு வருடம். உண்மையிலே இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இங்கிலீஷ் மீடியத்தில் எக்ஸாம் எழுதிட்டு PSTM வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் என்ன, இவங்க என்ன ஒரு ஒன்றாவது ரெண்டாவதுல ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க, அங்கே கிடச்சிருக்காது ஸ்கூல்ஸு, வேறு வழி இல்லாமல் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்துருப்பாங்க.
அதுக்கப்புறம் தமிழ் மீடியம் ரெண்டாவது இறங்க. ப்ரைமரியெல்லாம் ஒரு மேட்ரா, இதெல்லாம் ஒரு அந்த இந்த அமெண்ட்மெண்ட் பண்ணும்போது இதெல்லாம் வந்திருக்கும்ல, நம்மளே எவ்வளோ தடவை சொல்லியிருக்கிறோம், இதெல்லாம் பண்ணணும்ல. ஸோ இப்போதைக்கு என்ன அப்படின்னா, இடையில டேரெக்டாக நீங்கள் எப்போ பள்ளிக்கு ஏதாவது சேர்ந்துருப்பீங்கள, சேர்ந்ததுலேருந்து தமிழ் மீடியம் படிச்சீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதாவது ஸ்கூலுக்குன்னு போய் அங்கே நீங்கள் இங்கிலீஷ் மீடியம்னு ஒன்று படிச்சிருந்தீங்கன்னா எலிஜிபிள் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை வந்து கோர்ட்டுக்கு போய் சேலஞ்ச் பண்ணலாங்க. இது அதை விட மோசமானது. ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தமிழில் தான் எழுதுகிறாங்க. புக்ஸிலேருந்து எல்லாமே அவங்க படித்து எழுதுறது எல்லாமே இருக்குது. ஆனால் டெக்னிக்கலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிப்ளமோக்கும் ஐடிஐக்கும் தமிழ் மீடியம் இது. இதில் ப்ரைவேட் காலேஜ் சில பேர் இஷ்யூ பண்ணுறாங்க, பட் அதுவும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க நீங்கள் போனீங்கன்னா. ஸோ இது வந்து அவங்களே திருத்தணும். இதெல்லாம் நல்ல வேலிடான இது. நீங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகலாம். எல்லாரும் ஐடிஐலாம் பார்த்தீங்கன்னா பத்தாவது முடிச்சுட்டு எழுதுறாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிக பேர் தமிழ் மீடியத்தில் தான் படிக்கிறவங்களா இருப்பாங்க. தமிழ் மீடியத்தில் தான் எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. ஸோ நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க. ஸோ தமிழ் மீடியம் ஸ்கூலில் படித்து லெவன்த்து டுவெல்த்துக்கு தமிழுக்கு பதிலாக தேர்வு அரபி போன்ற பாடங்கள் தேர்வு செய்தது இது எலிஜிபிளாக தான் இருக்கணும். ஸோ மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் இங்கிலீஷ் படிக்கிறாரு, இங்கிலீஷை தமிழ்லேயே படிக்க முடியும்? முடியாதுல்ல. ஸோ உங்களுடைய லாங்குவேஜ் என்னவாக இருந்தாலும் நீங்கள் மற்ற சப்ஜெக்ட்ஸ் தான் அதில் முக்கியம். நீங்கள் டென்த்து வரைக்கும் ஒன்றும் இப்படி படிச்சிங்களே, டென்த்து வரைக்கும் நீங்கள் தமிழ் படிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் சில சில இதுக்கெல்லாம் நீங்கள் லாங்குவேஜஸே தேவையில்லை. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சப்ஜெக்ட்ஸ் தான் இங்கே ரொம்ப முக்கியம். அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்க. உங்களுடைய லாங்குவேஜ் தமிழுங்கிற அந்த பாடம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, கரெக்டுங்களா? அதுக்கு பதிலாக சமஸ்கிருதம் படிச்சிருக்கீங்க. ஆனால் மற்றது எல்லாமே நீங்கள் வந்து தமிழ் மீடியம், அதாவது லெவன்த்தில் வந்து மற்ற சப்ஜெக்ட்ஸ் தான் தமிழ் மீடியம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் தான் ஆக வேண்டும். இதுக்கெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் லாஜிக்கே கிடையாதுங்க. இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளாக நான் சொல்கிறேன் பாரு. இப்போ பிஏ பிஎஸ்சி இதெல்லாம் படிக்கும்போது தமிழ் இருக்குது, சப்ஜெக்டே இருக்குது. தமிழ் வந்து ஃபஸ்ட் இயரில் படிப்பாங்க. இதே இன்ஜினியரிங் படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழே கிடையாது. ஆனால் இன்ஜினியரிங் தமிழ் மீடியம் இருக்குது, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அப்படி இல்லைன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு மெயிலும் டீட்டெயில்டாக அனுப்புங்க. அவங்க சப்போஸ் இல்லை இல்லைன்னு சொன்னாங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு போயிருங்க. உங்களுக்கு இருக்க தான் வாய்ப்பு உண்டு. நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் டிப்ளமோ படித்தேன். கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் படித்தாலும் சரி, இப்போ மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா மெஜரா காலேஜுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது கவர்மெண்ட் பா அங்கே படித்தவங்களுக்கு தமிழில் தான் எழுதுவாங்க எல்லாருமே. ஆனாலும் தமிழ் மீடியம் கிடையாது. அதான இப்போ பிரச்சனையே. கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே எங்கேயாவது ப்ரைவேட் காலேஜில் கொடுத்தாலும் அது வேலிட் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கோர்ட்டு போய் இது வந்து நீதிமன்றம் தான் இதற்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். டிப்ளமோ முடித்தவங்களும் ட்ரை பண்ணுங்க, கோர்ட்டுக்கு எல்லாம் ஒரு இதாக சேர்ந்து போங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் இதெல்லாம் நிறைய நான் இதே சொன்னது தான் உங்களுக்கு. ஸோ இந்த அரசாணையை எதிர்த்து அப்படிங்கிறத விட இன்னும் இந்த அரசாணையில் மாற்றங்கள் ஏற்கனவே இப்போ பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் வேணாம், அது வேணாம் நம்ம சொல்லக்கூடாது. இன்னும் சில மாற்றங்கள் பண்ணணும். கண்டிப்பாக PSTM அப்படிங்கிறவங்க டெஸ்கிரிப்டிவ் பேப்பரை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன தமிழில் தான் எழுதணுங்கிறது ஒரு சாதாரண ஒரு என்ன சொல்கிறது ஒரு காமன் சென்ஸுங்கிறது. அதை இதில் போட்டிருக்கோம் இல்லைங்க ஜியோவில். மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு எதுக்குங்க PSTM வந்து பிரச்சனை பண்ணுறீங்க? ஏற்கனவே மாற்றுத்திறனாளிகளுக்குரிய அந்த நான்கு சதவீதம் அப்படிங்கிறதே மிக மிக குறைவு. எவ்வளோ பேர் வராங்க தெரியுங்களா? மாற்றுத்திறனாளிகளில் ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கும்போது என் தாய் இறந்து விட்டார். குடும்ப லைசனம் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை, பின் எப்படியாவது படிக்க வேண்டும் என்ற அப்போது தான் தெரிய வந்து தனித்தேர்வராக தேர்வு எழுதலாம், பத்தாவது ஒரு பட்டப்படி படித்து இளங்கலையில் பாருங்கள். இது மாதிரி கஷ்டப்படுறவங்க தான் வந்து நிறைய பேர் தனித்தேர்வராக இருப்பாங்க. நீங்கள் தனித்தேர்வராக படிச்சிங்களா? மற்றவங்க நான் படித்தேன்னா ஸ்கூல்லேயே படி படிச்சுக்கிட்டு இருந்தேன். அரசு பள்ளியில் படித்தோம், ஏன்னா அதுக்குரிய நமக்கு வந்து இருந்தது, படித்தோம், பக்கத்தில் இருந்தது. அரசு அரசு பள்ளியில் தான் நான் படித்தேன். நீங்களும் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, இல்லை ப்ரைவேட்டில் தமிழ் மீடியத்தில் படிச்சிருப்பீங்க. ஆனால் வேலைக்கு போய் தான் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சில பேர்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் வந்து படிக்கணுங்கிற அந்த ஆர்வத்தில் இருக்காங்க. பத்தாவது பன்னெண்டாவது படிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஜியோவில் ஒரு மாற்றம் அடுத்து பண்ணுங்க. இந்த ஜியோவில் பண்ணதெல்லாம் கரெக்டு, திரும்ப இன்னும் கொஞ்சம் மாற்றம் பண்ணி அடுத்த ஒரு ஜியோ போடுங்க. என்றால் நான் தற்கொலை செய்து கொள்ள ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, இதெல்லாம் தவறு. இது இல்லைன்னா வேற எதே இல்லையா, வாழ்க்கையே இல்லையா? நடக்கும், நல்லது நடக்கும் கண்டிப்பாக. நான் கொடுக்குற லாயர்கிட்ட நீங்கள் பேசுங்க, எனக்கு இந்த மாதிரி கட்ட முடியாது சார், நீ கேட்குற அமௌண்ட்டு கூட ஃபீஸ் கூட கட்ட முடியாதுன்னு சொல்லுங்கள். அதுக்கு அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு அவர் கேளுங்க, அதுவும் பண்ணுவாங்க. அவர் இவர் சொல்கிறதான் PSTM இல்லாமே உங்களால் வேலையை வாங்க முடியுங்க. நீங்கள் எதுங்க தற்கொலை தற்கொலைலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ மாற்றுத்திறனாளிகளை பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. படிங்க, பிஎஸ்டிஎம்க்கு இதுக்கு ரொம்ப வித்தியாசம் கிடையாது. படிங்க, கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வரிசையாக எல்லா வேலையும் கிடைக்கும். PSTM வாங்குறோம், அது கொடுக்கணும், உங்களுக்கு கொடுக்க வேண்டியது உரிமை. உங்களோட உரிமை கேட்குறீங்க, தவறு இல்லை, வரும். அது இல்லைனாலும் உங்களால் வேலைக்கு போக முடியும். நான் எப்போவுமே படிக்கிறவங்கள்ட்ட சொல்லுவேன், நீங்கள் ஓசின்னு கூட படிக்காதீங்க, ஓசி ஃபீமேலு கூட ரிசர்வேஷன் இருக்குது, ஓசி ஜென்ரல் ஓசி அப்படி படிங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ரிசர்வேஷன் மார்க் குறைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மற்றபடி உங்களுக்கு வந்து எப்போவும் நீங்கள் படிக்கும்போது எய்ம் ஃபார் the Moon அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். One to ten Tamil medium படித்தேன், டிப்ளமோ டிசி இங்கிலீஷ் மீடியம்னு இருக்குது. டிப்ளமோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்தாவது வரைக்கும் இருக்குங்களா. குரூப் ஃபோருக்கு எலிஜிபிள் நீங்கள். குரூப் ஃபோரில் டென்த்து வரைக்கும் தமிழ் மீடியம் அப்படிங்கிற கேட்டகரியில் நீங்கள் கண்டிப்பாக P S T M eligible. S I education qualification என்னங்க, டிகிரி முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட். எஸ்ஐயில் இன்னும் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் இன்னும் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை சேர்த்துருக்குறாங்க. அதாவது தனித்தேர்வர்கள் வந்து இப்போ நம்ம PSTM பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அங்கே தனித்தேர்வராக நீங்கள் படித்த டிகிரி என்ன படிச்சிருந்தாலும் எஸ்ஐ எக்ஸாமுக்கே எலிஜிபிள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம். Candidates who are passed tenth standard directly without studying ninth standard or passed twelfth standard directly without studying eleventh standard are not eligible. இதெல்லாம் நம்ம டைரெக்டாக படிக்கிறாங்கல்ல, பத்தாவது டைரெக்டாக படிக்கலாம், பன்னெண்டாவது டைரெக்டாக, பதினொன்றாவது படிக்காமல் படிக்கலாம் இருந்தது அப்போது. ஸோ எஸ்ஐக்கு இப்போ கேட்டதுனால சொல்கிறேன், மினிமம் வந்து இருபது, மேக்ஸிமம் வந்து பிசி, பிசிஎம், எம்பிசிக்கு முப்பத்தி ரெண்டு, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு முப்பத்தஞ்சு, மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்து முப்பத்தி ஐந்து, கைம்பெண்களுக்கு முப்பத்தி ஏழு, எக்ஸ் சர்வீஸ்மென் அவங்களுக்கு வந்து நாற்பத்தி ஏழு, அப்புறம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எழுதுவ எக்ஸ்ஐ எழுதுவாங்கல்ல, ஏற்கனவே பிசியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு வந்து நாற்பத்தி ஏழு. அடுத்து ரொம்ப முக்கியமானது ஹைட்டுங்க. ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட், அது இருந்தால் தான் நீங்கள் மற்ற எக்ஸாம்ஸ் மாதிரி கிடையாது, இது எலிஜிபிளே நீங்கள் வருவீங்க. ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி இவங்கெல்லாம் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும் minimum height. S C, S C, S T வந்து நூற்றி அறுபத்தி ஏழு, பெண்களாக இருந்தால் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, நூற்றி ஐம்பத்தி ஏழு. எனக்கு PSTM வேணும். ஆறு செமஸ்டர் காலேஜ் போய் படிப்பது பெட்டரா இல்லை டிஸ்டன்ஸில் படிப்பது பெட்டரா? டிகிரியை பொறுத்த வரைக்கும், பட்டப்படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டிகிரி கரஸ்பாண்டன்ஸ்லேயும் படிக்கலாம். நீங்கள் போட்டித் தேர்வு தான் எழுத போகிறீங்க அப்படின்னா கரஸ்பாண்டன்ஸில் ஒரு பேசிக்கான ஒரு டிகிரியை போட்டுட்டு நீங்கள் எக்ஸாம்ஸுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். GROUP-4 போன்ற தேர்வுகள் எழுதலாம். பட்டப்படிப்பை முடித்த உடனே நீங்கள் மற்ற தேர்வுகளுக்கும் தயாராகலாம். ஃபஸ்ட்டு டிகிரி தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்குமா இல்லை செகண்ட் டிகிரி தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு? அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து ரெண்டு டிகிரி படிச்சிருக்கீங்க, ஒரு டிகிரியில் ஃபஸ்ட் டிகிரி நீங்கள் English medium, second degree Tamil மீடியத்துக்காக படிச்சிங்கன்னா நீங்கள் அது ஃபஸ்ட்டு தமிழ் மீடியம் படித்தவங்களும் செகண்ட் தமிழ் மீடியம் படித்தாலும் அது ஒரு கேட்டகரியும் கிடையாது. நீங்கள் ரெண்டையுமே காட்டுறதுனால காட்டலாம். தமிழ் மீடியத்தை வந்து ஒரு ப்ரைம் டிகிரியாக காம் காமிச்சிக்கோங்க. அடுத்தது பிகாம் தமிழ் டிகிரி அப்படின்னா அதை ஃபஸ்ட்டாக காட்டுங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஇஓ வேறு ஏதோ படிச்சதை காட்டலாம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் டிகிரி தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு மட்டும் கொடுக்கணுமா? இதுவும் ஒரு கேஸ் போட்டாங்க, சரிங்களா? கேஸே எப்படி தெரியுமா போட்டாங்க அந்த கேஸு, அதுக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் வந்தது. என்ன அப்படின்னா, கரஸ்பாண்டன்ஸில் படித்தவங்களுக்கு தமிழ் மீடியம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா கரஸ்பாண்டன்ஸில் நிறைய தில்லுமுள்ளு நடக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த கேட்டே போட்டது. முதல் டிகிரி தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஒரு கரஸ்பாண்டன்ஸில் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கேஸே போட்டது. ஆல்ரெடி PSTM வாங்கியிருக்கேன், மறுபடியும் வாங்கலாம் தேவையில்லைங்க. அந்த ஃபார்மேட்டு தானேங்க கிட்டத்தட்ட. இதில் என்ன ரொம்ப வித்தியாசமாக எது இருக்கா? அப்படி இருந்ததுன்னா வாங்க, மற்றபடி அதே தான். நீங்களாம் திரும்ப போய் ஒரு தடவையும் பிஎஸ்டியை வாங்குறதுக்குள்ளே நம்மளை வந்து மதிக்கவே மாட்டாங்க நிறைய இடத்துல. ஸோ அதான் இவர் சொல்கிறது கரெக்டு. ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படித்து பத்தாம் வகுப்பினை மட்டும் பிரைவேட் தனித்தேர்வராக பங்கேற்று தமிழ் வழியில் தேர்வு எழுதியவர்கள் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வினை மற்றும் தனித்தேர்வராக எழுதிய லட்சக்கணக்கான தேர்வுகளை உரிமை எடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று முதல் எட்டு வரை பள்ளிக்கு செல்லாத மாணவர்களுக்கு வழங்கப்படும் நீதியும் தனித்தேர்வர்களுக்கு அநீதியும் வழங்கப்பட்டுள்ளது. உண்மை, அதுவும் கொடுக்கணும் இதுவும் கொடுக்கணும்னு தான் கேட்குறோம். இப்போ நிறைய குடும்ப சூழ்நிலை, நிறைய காரணங்களால தான் தனித்தேர்வர்களாக தேர்வுகள் விருப்பப்பட்டா படிக்கிறாங்க. சொல்லுங்கள், அவங்களும் பள்ளிக்கூடம் போகணும்னு ஆசை இருக்காதா, இருந்திருக்காதா? இது தப்பு தப்புன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். பார்க்கலாம், ஒவ்வொன்றும் நம்ம வந்து எல்லாமே பேசிகிட்டு இருக்கோங்க, சரிங்களா? ஒவ்வொன்றும் வந்து நம்ம நேரடியாக போய் ஆஃபீஸ் பேசிக்கிட்டே இருக்கோம். கடந்த ஒரு பத்து வருடங்களாக இதான் வேலை. அது ஒவ்வொன்றுக்கும் இம்மீடியட்டாக கிடைக்காது. இம்மீடியட்டாக அவங்க பண்ணணும்னு நினச்சா கூட அவங்க பண்ண மாட்டாங்க. சில விஷயங்கள் ஈகோ தடுக்கும்ல, கொஞ்சம் படிப்படியாக பண்ணுவாங்க. உண்மைன்னு தெரிஞ்சால் கூட, அதில் நியாயம் இருக்குதுன்னு தெரிஞ்சால் கூட உடனே பண்ண மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஸோ வரும் கண்டிப்பாக. GROUP-1 PSTM எந்த எக்ஸாம் நீங்கள் எழுதுனீங்கன்னா தமிழ் மீடியத்தில் மட்டும்தான் எழுதணும் அப்படிங்கிறது வரும் பாருங்கள். பட் உடனே வருமானு தான் தெரியலை. உடனே வரும்னா கோர்ட்டு தான் சொல்லணும். ஒரு ஜிஓ அப்படின்னா கிளாரிட்டி இருக்கணும். இந்த ஜிஓ பொறுத்த வரைக்கும் கிளாரிட்டி is missing. நீங்கள் யார் அவங்க அலுவலர்கள் யார் செக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கே தெரியாது. ஒருத்தர் ஒன்னுலேருந்து ஒன்றில் வந்து இதான் சொன்னேன்ல, ஒன்றாவது மட்டும் இங்கிலீஷ் மீடியம், ரெண்டுலேருந்து தமிழ் மீடியம், அவர் PSTM எலிஜிபிள் கிடையாது. ஆனால் இன்னொருத்தர் வந்து எதுவுமே படிக்காமல் நேராக நாலாம் வகுப்பு தான் சேர்ந்து அங்கேருந்து தமிழ் வழியில் படித்தா அவர் எலிஜிபிள். நாலாவது மட்டும் கிடையாது, ஏழாவது படிச்சிருந்தாலும் டைரெக்டாக படித்தாலும் அவர் எலிஜிபிள். சொல்லுங்கள், எங்கே என்ன உங்கள் சட்டம்? ஸோ நான் டுவெல்த் வரை தமிழ் படித்தேன். ஆனால் காலேஜில் பிசிஎம் தமிழில் எக்ஸாம் மட்டும் எழுதினோம். ஆனால் இங்கிலீஷில் தான் PSTM, இங்கிலீஷில் தான் கொடுப்பாங்க. PSTM வாங்க முடிஞ்சதுன்னா பிரச்சனை இல்லை. இதே தான் அந்த பட்டய படிப்புக்கும். பாருங்க, ஒரு பட்டய படிப்பு பிஎஸ்டிஎமே வாங்கிட்டாராம். ஆனால் டிஎன்எம்ஏடபிள்யூஎஸில் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து பிஎஸ்டிஎம் அவங்கள சேர்த்துக்கல. டெக்னிக்கல் எஜுகேஷன்னா இங்கிலீஷ் மீடியம் தான் கொடுக்குறாங்க, ஆனால் எழுதுறதெல்லாம் தமிழ் எழுதுறாங்க. இப்போ இவர் சொல்கிறார் டிகிரி இங்கிலீஷ் மீடியம் எதுவாக இருந்தாலும் சரி, நீ PSTM தமிழில் எழுதுனீங்கன்னா அவங்க தமிழ் மீடியம் கொடுங்க அப்படின்னு இவர் சொல்கிறார். டெஸ்கிரிப்டிவ். இப்போ அப்ஜெக்டிவ்ல நீங்கள் பேசவே முடியாது. குரூப் ஃபோரில் எப்படி சொல்லுவீங்க, அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்து தமிழில் எழுதுனாங்களா இங்கிலீஷில் எழுதுனாங்களா அப்படின்னா ஒரு தனியாக தமிழில் மட்டும் கொஸ்டின் கொடுக்கணும், ஒருத்தருக்கு இங்கிலீஷில் மட்டும் கொடுக்கணும். அது நல்லது தான், இன்னும் பேப்பர்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இந்த மாதிரி இருக்கலாம். இதையும் நான் வரவேற்க தான் செய்கிறேன். இப்போ நிறைய பேர் போவாங்க. இப்போ பிஎஸ்டிஎம்ங்கிற அந்த இதே டைலூட் ஆகிடும். பிஎஸ்டிஎம்ங்கிறது எது? தமிழ் வழி கல்வியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக. ஆனால் கண்டிப்பாக PSTM அது கேட்குறவங்க தமிழில் எழுதணும் டெஸ்கிரிப்டிவ் பேப்பர். வெறும் தமிழில் கொஸ்டின் பேப்பர் கேட்குறாங்க, இன்னொருத்தவங்க இங்கிலீஷில் கேட்குறாங்க. இங்கிலீஷில் கேட்குறவங்க நல்லா மார்க் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போவே நிறைய பேர் வந்து நான் தமிழ் மீடியத்தில் படித்தா கூட டிரான்ஸ்லேஷன் ஒழுங்காக இல்லைங்கிறதுனால அட்லீஸ்ட் சில பேர் தமிழ் மீடியத்தில் படித்தவங்க கூட பார்த்தீங்கன்னா ஆங்கில கேள்விகளை படித்து புரிஞ்சு தான் ஆன்சர் பண்ணுறாங்க நம்ம. ஏன்னா அதில் ஒரு ஒரு மட்டமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வேறு இருக்குது. என்னது அப்படின்னா, தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ அந்த கேள்வித்தாளில் ஏதாவது கேள்விகளில் குளறுபடி இருந்தால், மொழியாக்க குளறுபடி இருந்தால் வந்து ஆங்கில வழியே வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ மட்டமானது தமிழ்நாட்டில். டிப்ளமோ தனியார் கல்லூரியில் தமிழ் வழியில் பயின்று PSTM வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, அதை அக்செப்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியணும். சரிங்களா? அவங்களை எலிஜிபிள் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. PSTM பா செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு degree English medium P S T M claim பண்ணால் second degree correspondence Tamil medium whether தேர் அதெல்லாம் எலிஜிபிள் தாங்க சொல்லிட்டேன். தனித்தேர்வர் எலிஜிபிள் இல்லை. தனித்தேர்வர்னா கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். முன்னாடி நான் என்ன சொன்னேன்னா அந்த டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் நாலாவது வகுப்புலேருந்து தான் படிக்க ஆரம்பிச்சிங்களா, அதுக்கு முன்னாடி படிச்சிங்களா? படிக்கலை. நாலாவது வகுப்பில் தான் தமிழ் மீடியம் படிச்சிங்கன்னா நீங்கள் எலிஜிபிளாக தான் ஜிஓ சொல்லுது. ஒன்றாம் வகுப்பு மட்டும் இதெல்லாம் கொடுமைங்க. இப்படி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நீங்கள் மட்டும் இல்லை. அதை பற்றி பேசணும். மாற்றுத்திறனாளிகள் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் நான். இன்ஜினியரிங் தமிழ் மீடியம் படிங்கங்க, கண்டிப்பாக PSTM கிடைக்குங்க உங்களுக்கு. இன்ஜினியரிங் தமிழ் மீடியம் நீங்கள் டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சிருங்க. இடையில டிப்ளமோ போயிட்டீங்க, டிப்ளமோ ஸ்ட்ரீம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆகிடும். அதே ஒருத்தர் கேஸ் போட்டு அந்த மாதிரி டிப்ளமோ உள்ளவங்களுக்கு வாங்கியிருக்கிறாரு. அந்த கேஸ் போட்டவருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ப்ரைவேட் வந்து எலிஜிபிள் கிடையாது. அதை பற்றி நான் பேசியிருக்கோம். எப்படி இந்த சர்டிஃபிகேட்டில் பேர் இருக்கோ ஒன்றா இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. டென்த்து இந்த டுவெல்த்தை தான் பேஸாக வச்சுருப்பாங்க. பள்ளி படிக்கும்போது இப்போ நடுநிலையா பள்ளியா நீங்கள் படிக்கும்போது தொடக்கப்பள்ளியாக இருந்துச்சுன்னா அந்த தொடக்கப்பள்ளின்னு அப்போ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதே வச்சுக்கோங்க. இது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆமாம், அது ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ் மீடியத்தில் எழுதுறவங்களுக்கு சரியாக திருத்தப்படுவதில்லை. இப்போ கூட ஒருத்தர் கூட ரொம்ப புலம்புனார். அவர்னா நான் நல்லா எழுதியிருந்தேன் சார், டாப்பில் வரணும்னு எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கூட எனக்கு கூப்பிடவே இல்லை சார், குரூப் இல்லைன்னு சொன்னார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கூலில் எழுதி தந்துட்டாங்க அப்படின்னா அதை நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம். கரஸ்பாண்டன்ஸில் நீங்கள் சோசியாலஜி தமிழ் மீடியம் படிச்சிங்கன்னா நீங்கள் PSTM ஒன்லேருந்து பன்னெண்டு வரைக்கும் தமிழ் மீடியம், நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு வருவீங்க. இப்போது சில பயோடெக்னாலஜி அதெல்லாம் தமிழ் வழியிலேயே அறிமுகப்படுத்தவே இல்லை. கெமிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிக்கெலாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனாலும் அங்கே PSTM இருக்கும். இல்லாத பக்கத்தில் ஜென்ரலாக வந்து ஃபில்அப் பண்ணுவாங்க. ஒன்றுக்கு இல்லைனா கூட ஜென்ரலில் இருக்கிறவங்க தான் எடுப்பாங்க, ஜென்ரலாக எடுப்பாங்களோ. நீங்கள் ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் தமிழ் மீடியம் படித்ததுனால உங்களை வந்து தமிழ் மீடியம் அப்படின்னு எடுத்துக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு PSTM இருக்குது. பிஏ தமிழுக்கு நீங்கள் PSTM வாங்க தேவையில்லைங்க, அதில் எக்ஸம்ஷன். பிஇஓ வட்டார கல்வி அதிகாரி பிஇஓ பொறுத்த வரைக்கும் யூஜி பிஎட் இருந்தால் போதும், பிஜி தேவையில்லை. பிஜி வந்து டிஇஓக்கு தான், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸருக்கு தான், உங்களுக்கு தேவையில்லை. ஸோ மெயின்ஸ் விடைத்தாள் திருத்தவர்கள் தமிழ் எழுதுனாங்கன்னா அவங்க கொஞ்சம் மற்றவங்களோட கொஞ்சம் அறிவு கம்மி, அதனால தான் தமிழ் எழுதுறான் அப்படிங்கிற நினப்பு திருத்துறவங்களுக்கு இருக்குது. அது தமிழ் ஐயாவாக இருந்தால் கூட அவங்களே மார்க் கம்மியாக தான் போடுவாங்க. மென்டாலிட்டி, அந்த மென்டாலிட்டியில் இருக்கிறாங்க. அதாவது மீண்டு வரணும் அவங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ்க்கு எவ்வளவு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம் தெரியுங்களா? இப்போ சொன்னேன்ல, இப்போ போய் ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அங்கே தான் செக்ரட்டரியேட்டில், அங்கே வந்து சட்டமன்றத்தில் இருந்து பார்த்து மினிஸ்டர்ஸை பார்த்து, அதுக்கப்புறம் செக்ரட்டரியை பார்த்து அன்றைக்கி ஃபுல்லாக பேசணும். இன்னைக்கு பதினாலா பதினஞ்சு தமிழ் நியூ இயருக்கு அடுத்த நாள் எல்லாம் நம்ம அனுப்பிச்ச எம்எல்ஏ எல்லாம் என்ன புகழ் பாடுறாங்களே ஒழிய ஒரு மக்களோட இதை பற்றி பேச மாட்டாங்க யாருமே. மக்களுக்கு உருப்படியானது வந்து சட்டமன்றத்தில் அங்கே அன்றைக்கி தான் போய் பார்த்தேன் சட்டமன்றத்தில். நான் வெளியே நம்ம பார்க்குறோம், இருந்தாலும் இங்கே உள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்தா நடக்கலை. ஒருத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு அமைச்சர் தெரியும் உங்களுக்கு யாருன்ட்டு, சொல்கிறதுக்கு சொல்லாமல் இருக்கு, சொல்கிறதுக்கு இல்லை உங்களுக்கே தெரியும். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கொஷின் கேட்குற மாதிரி கேட்குறேனே. அவர் சொல்கிறாரு, நான் வந்து இதற்கு முன்னாடி வந்து ஒரு கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது இந்த தீர்மானம் கொண்டு வரும்போது நான் வந்து அவையில் இருந்தேன், ஆதரித்தேன், அதை பற்றி பேசினேன். இப்போ அவரோட பையன் வந்து ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கும்போது நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து ஸ்டாலின் போய் இதே இப்படி தான் பேசினேன் அந்த வார்த்தை. அதுக்கப்புறம் ஸ்டாலின் போய் உதயநிதி முதலமைச்சராக இருந்தாலும் நான் இதை வந்து தீர்மானமாக வந்து ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஸோ திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஒன்றுலேருந்து டுவெல் வரைக்கும் தமிழ் மீடியம், ஒரு டிகிரி இங்கிலீஷ் மீடியம், எத்தனை டிகிரி வேணாலும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிட்டீங்க. ஒரு தமிழ் மீடியம் ஒரு டிகிரி படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் eligible. Group one, group two, two A எல்லாத்துக்கும் நீங்கள் எலிஜிபிள். இதான் நிறைய பேர் கேட்குறீங்க, எலிஜிபிள் எலிஜிபிள் எலிஜிபிள். ஸோ இந்த கேஸ் போடுறவங்க போடுங்க, உங்களுடைய உரிமை. நீங்கள் எந்த லாயர் இருந்தாலும் பார்த்து போடுங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ சில பேர் பண்ணுறவங்களோட எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாகும். மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்ப கம்மியாங்க. என்ன கோர்ட்டுக்கு ஃபீ என்னமோ தௌசண்ட் ருபீஸ் அவ்வளோதான் சொல்லியிருந்தாங்க. அது கூட கட்ட முடியலனா கூட வெயிட் பண்ணுறேன்னு அவர் சொல்லியிருக்காரு, நான் கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால் நீங்கள் நம்பரை சேவ் பண்ணிட்டு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு லாயர் அந்த டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். பேசி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இல்லைனாலும் எப்படியாவது நீங்கள் கோர்ட்டுக்கு போனால் தான் இதுக்கு விடிவு காலம் கிடைக்கும். நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்வோம். வேறு ஏதாவது கோர்ஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. Thank you.